நைன்டிஸ் கிட்ஸ்களின் ஃபேவரட் சீரியலான வேலன் உள்ளிட்ட பல சீரியல்களில் நடித்தவர்தான் பிரகர்ஷிதா. இந்த சீரியல் மூலம் பிரகர்ஷிதா நைன்டிஸ் கிட்ஸ்களின் நெஞ்சங்களில் இடம் பிடித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழில் சூப்பர் ஸ்டார் rajinkanth நடித்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான சந்திரமுகி திரைப்படத்தில் பொம்மி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இந்த கதாபாத்திரத்தை வைத்து ஒரு பாடலை இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ளது. பிளாக் பஸ்டர் ஹிட்டான இந்த திரைப்படத்தில் குறைந்த நேரமே தோன்றினாலும் கூட பொம்மி பொம்மி என பொம்மிக்கு சொல்வது போல் சங்கீதம் குறித்து rajinkanth நயன்தாராவுக்காக பாடும் பாடல் அனைவருக்கும் பிடித்து போனது. இப்படி சீரியல்கள் மற்றும் திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்த பிரகர்ஷிதா தன்னுடைய படிப்பையும் ஒரு பக்கம் தொடர்ந்தார். இந்த நிலையில் இவருக்கு திருமணம் நடந்தது. இதனைத் தொடர்ந்து பிரகர்ஷிதாவுக்கு குழந்தையும் பிறந்தது. இதற்கிடையில் பிரகர்ஷிதா அவ்வப்பொழுது தனது கணவன் மற்றும் குழந்தைகளுடன் சமூக வலைதளத்தில் பல பதிவுகளை பதிவிட்டிருக்கிறார். மேலும் தற்போது போஸ்ட் புரொடக்ஷன்ஸ் பணிகளை செய்து வரும் பிரகர்ஷிதா விரைவில் வெள்ளித்திரைக்கு வரவிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.